இன்றைக்கி மகா சிவராத்திரி. நாங்கள் வந்து காலையிலேயே 3 கோவில் போனோம். முதல்ல வந்து வழக்கமாக போகிற புதன் பகவான் ஸ்தலம், திருக்காலிமேட்டில் இருக்கிற புதன் கோவிலுக்கு போயிட்டு வந்தோம். அடுத்தது வந்து ஏரிக்கரை கோவில், அதாவது களக்காட்டூரில் இருக்குது. அது வந்து ஏரிக்கரை மேலேயே தான் போகணும். கார்லலாம் போக முடியாது, நடந்து போகலாம், இல்லைன்னா பைக்கில் தான் போக முடியும். ரோடு வந்து ரொம்ப கண்டமாக இருக்கும். பாருங்கள் உங்களுக்கு எப்படி இருக்குது பாருங்கள். ரோடு ரொம்ப பாருங்கள், இந்த பக்கம் ஏரி, இந்த பக்கம் வந்து வயல். இந்த கோவிலுக்கு போனீங்க அப்படின்னா வந்து எப்போவுமே வந்து திறந்துருக்காது. ஏன்னா யாருமே அவ்வளோ சீக்கிரம் வரமாட்டாங்க.
ஏதோ மரத்தை
இன்றைக்கி சிவராத்திரின்றதுனால நிறைய பேர் வந்து வந்து போயிட்டு இருந்தாங்க. மற்ற நாளில் நீங்கள் தரிசனம் பண்ணணும் அப்படின்னா காலையிலேயே போகணும். ஒரு 7-8 மணிக்கெல்லாம் போனீங்கன்னா நல்லா தரிசனம் பண்ணிட்டு வரலாம். அந்த டைம் மட்டும்தான் ஐயர் ஒருத்தர் தான். இது கொஞ்சம் தூரம் உள்ளே போகிற மாதிரி இருக்கும்.
அதான்.
அப்புறம் உள்ளே போயிட்டு ஏரிக்கரையில் அங்கே வந்து இறங்கி கொஞ்சம் டவுனில் இறங்கி அங்கே கோவில் இருக்கும். இந்த ஏரிக்கு பேர் வந்து சந்திரமேடுன்னு சொல்லுவாங்களே. ஏன்னா மேலேருந்து பார்த்தா சந்திரன் என்ன வடிவில் இருக்காரோ அந்த மாதிரி அரைவட்ட வடிவில் இருப்பார் இருக்கும் அப்படின்றதுல சொன்னார். அங்கே ஒருத்தர் பூசாரி தான், அவரு தான் வந்து எல்லாத்துலேயும் சொல்லிட்டு இருந்தார். அது மட்டும் இல்லாமல் அந்த கோவில் சுற்றி வந்து சின்ன கோவில் தான், உள்ள மூலவரும் சின்னதாக தான் இருந்தது. கோவிலை சுற்றி வந்து மரங்கள் வந்து நிறைய இருந்தது, ஏகப்பட்ட மரம் இருந்தது. ஒவ்வொரு மரமும் வந்து சிவனுக்கு உகந்த மரம் தான் எல்லாமே. என்ட்ரன்ஸ்லேயே வந்து விஸ்வகமல மரமும் இருந்தது. நல்ல நீல கலரில் பூ பூக்கும். இப்போ வராது, ஏப்ரல் மாதம் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கும். அந்த டைமுக்கு வந்து பாருங்க அப்படின்னாரு. அது மட்டும் இல்லாமல் நம்ம சுக்கு மிளகு திப்பிலின்னோம்ல, அந்த கோவிலில் நிறைய வந்து திப்பிலி செடிகள் நிறைய இருந்தது.
இங்க வந்து கோயில் கட்டுறாங்களா?
இப்போ தான் மொட்டு அந்த பூ வந்துட்டு இருந்தது.
இங்கதான் இருப்பான் போல இருக்குது.
சறுக்குது. ம். இல்லை உதிரிப்பு நிறைய.
விஷ்ணு கமலம்.
ஆமாம், உங்கள் நம்பர் அனுப்புங்க, நான் அனுப்புகிறேன் வீடியோ. அந்த கார்த்தி தின் காதுன்னுவாங்க, அதுதான் எழுதுவாங்களாம்.
அந்த காலத்தில் இது என்ன
அந்த காலத்தில் வேதத்தில் எழுதுறது. ரெண்டாவது என்னென்னா மெமரி வச்சுருக்குமா, ரெக்கார்ட் பண்ணியிருக்குமா அது.
ஓலைச்சுவடி. எப்படி
ஆமாங்க, மற்றதுக்கெல்லாம் கேட்குற சக்தி உண்டு, ஆனால் இது அப்படியே மெமரியில் இருக்குமா.
சிம் கார்டு, அந்த காலத்து சிம் கார்டு.
ஐயோ, இன்னும் ரொம்ப கைலாச நம்ம கச்சபேஸ்வரர் கோயிலேருந்து வெட்டிட்டானுங்க அப்படிங்கிறாங்க.
இப்போ
ஆமாம், மயன் கீரைன்னு பாட்டை நெட்டில் சர்ச் பண்ணுங்க.
இந்த
அப்படியே
குடி.
ஸ்டாப் பண்ணிக்கிறேன்.
ம்.
வெளியே வந்துச்சு, உள்ளே இல்லை எனக்கு. உள்ளே நான் என்ன பண்ணுறது?
பலாசு.
பலாசு. ஆ எடுத்துன்னு பாப்பா. இது எல்லாமே ரொம்ப ஊர் முழுக்க வச்சுக்கிறோம் எடுத்தாங்க. இது அது ஒரு கேள்வி.
அது அதுவும் மூலிகை இது தானே?
ஐயோ ஏங்க, பிரிங்கராஜ்னு சொல்கிறதே இது தாங்க.
இது நம்ம எத்தனை மலை வீட்டில் வச்சு வருமா?
தாராளமாக வரும்.
கொடுக்குறீங்களா?
ஆ தரம்பா.
இது என்ன தெரியல.
எல்லாம் திப்பிலி தான்.
திப்பிலி. ஆமாம் ஆமாம். ஆனால் அதில் இது கொஞ்சம் ஒரு எப்படி சொல்கிறது, இலைய வெத்தலை விட இது கொஞ்சம் டஃப்பாக இருக்க மாதிரி தெரியுது அந்த கோடுலாம்.
அதே ஆமாம், இது அதே அந்த வெள்ளை வெள்ளையாக இருக்குல்ல, அதே தான்.
ஆ, ஜென்ரலாக பார்த்தா அது தெரியுது. அதுக்கு அந்த அது பார்த்ததுக்கப்புறம் வித்தியாசம் தெரியுது. அந்த இதில் வந்து ஒரு என்ன சொல்கிறது, தட்டில் கோடு போட்ட மாதிரி.
அது ஒரு தென்னங்குச்சி இருக்குது. தென்னங்குச்சி வரலைங்க, ஒரு செடி இருக்குதுல்ல தென்னங்குச்சியாண்ட, இந்த கீழே இங்கே முன்னாடி இது தெரியுது இல்லையே, இது வந்து பூனை மீசைன்னு பேர்.
ஆ, தெரியுது தெரியுது. ம்.
கிட்னி ஸ்டோனுக்கு அருமையான மெடிசன்.
பூனை மீஸ். இதெல்லாம் அரைச்சி அப்படியே சாப்பிட்றதா? இந்த
ஆமாம், அது மெடிசன் நம்ம எப்படி யூஸ் பண்ணுறது இதில் நெட்டில் போட்டால் வரும்.
ஆ, அந்த யூஸ் யூஸர்.